அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் இரவச்சம், kural எண் 1069. இரவு உள்ள உள்ளம் உருகும், கரவு உள்ள உள்ளதுவும் இன்றி கெடும். பிச்சை எடுப்பவர்களுடைய நிலையை பார்த்து என் உள்ளம் உருகுகிறது. அதை பார்த்து, பிச்சை எடுப்பவர்களை பார்த்து மறைக்கிறார்களவா, அவர்களை பார்த்து என்னுடைய உள்ளம் உருக்குலைந்து போகின்றது, உடைந்து நொறுங்கி விடுகின்றது. When I see the beggars, my conscience is melting away. But when I see people who are hiding from those beggars, then my conscience is completely broken into pieces. இதற்கு என்னுடைய துடிப்பா, உள்ளம் உருகுது பிச்சைக்காரரை என்ன, உரு குலைந்து போகிறது மறைப்பாரை என்ன. உள்ளம் உருகுது பிச்சைக்காரரை என்ன, உரு குலைந்து போகிறது மறைப்பாரை என்ன. உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே என்று ஒரு பாடல் வரும். அதே மாதிரி திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கு முருகார் அப்படின்னு ஒரு சொற்றொடரும் உண்டு. அப்போ உள்ளம் உருகுது அப்படின்னா கடுமையா இருக்கக்கூடிய உள்ளம் கனிந்து கனிந்து ஒரு மாங்காயா இருந்த உள்ளம் ஒரு மாங்கனியாக பழுத்து அப்படியே உருகி கரைஞ்சு போற நிலவுக்கு வந்துருச்சு, நிலைமைக்கு வந்துருச்சு. எப்போ வருது? பிச்சை எடுப்பவர்களை பார்க்கும் பொழுது. நமக்கே பல இடத்துக்கு போறோங்க, பிச்சை எடுக்கிறவங்களை பார்த்தா ரொம்ப பாவம் பரிதாபமா இருக்கு. குறிப்பா குழந்தைகளை வச்சு பிச்சை எடுக்கிறது, மாற்றுத்திறனாளிகளை வச்சு பிச்சை எடுக்கிறது, வயதானவர்களுக்கு வந்து பிச்சை எடுக்கிறது, வெயில்ல பிச்சை எடுக்கிறது, இதெல்லாம் பார்க்கும்பொழுது உண்மையிலேயே ரொம்ப மனசுக்கு கஷ்டமா தான் இருக்கும், மனம் உருகும். அதை பார்த்து தான் அன்னை தெரசா வந்து அனாதை இல்லத்தையே ஆரம்பிச்சாங்க. அந்த மாதிரி பலரும் இருக்காங்க. நம்ம அந்த அளவுக்குலாம் போடலாம்னு ஏதோ ஒரு பிச்சையாவது போடுவோம். ஐயனும் இவங்களை பாக்குறாரு, பார்க்கும்போது உள்ள உருகுது. ஏன் ஐயன் உள்ள உருகுது? இவங்கெல்லாம் போய் ஒழுங்கா வேலைக்கு போய் சம்பாதிக்கலாம், சம்பாதிக்காம இப்படி வந்து பிச்சை கேட்டுட்டு இருக்காங்க, இவ்வளவு கஷ்டப்படுறாங்க. இதை விட வேலைக்கு போய் சம்பாதிக்கிறது எளிதான விஷயம். நினைச்சு பாருங்களேன், மொட்டை வெயில், ஒரு தார் ரோட்டில் நின்றுகிட்டு, குறிப்பா அந்த டிராபிக்ல ஜங்ஷன்ல நின்னுகிட்டு குழந்தைய கையில வச்சுக்கிட்டு, அல்லது மாற்றுத்திறனாளிகள் அல்லது வயதானவர்கள் அந்த வெயில்ல வேத்து விறுவிறுக்க ஒரு பிஞ்ச செருப்பை போட்டுக்கிட்டு செருப்பு இல்லாம போய் பிச்சை கேட்கறத விட ஒரு வேலைக்கு போனா சம்பாதிக்கலாம்.
அதை பார்த்து ஐயன் உள்ளம் உருகலாம். அல்லது இப்படிப்பட்டவர்களை படைத்த அந்த பாவி ஆண்டவனை நினைத்து அவருடைய உள்ளம் உருகலாம். அல்லது இவர்களுக்கு எல்லாவற்றிற்கும் தன்னால் உதவ முடியவில்லையே என்று எண்ணியும் இதற்கு உதவாத அரசாங்கத்தையும் எண்ணி ஐயனுடைய உள்ளம் உருகலாம். ஆனா அந்த உருகின உள்ளம் சுக்குநீரா உடைஞ்சு போயிருது அப்படின்னா எதை பார்த்து அப்படின்னா, இந்த பிச்சை எடுக்கிறவங்களை பார்த்து யார் ஒருவன் மறைச்சு கொண்டு போய் ஒளிச்சு வைக்கிறான் பாத்தியா, அவனை பார்த்தா உள்ளம் சுக்குநூறா உடைஞ்சு போயிருது. ஏன் உள்ளம் சுக்குநூறா உடையுது? இந்த பிச்சை எடுக்கிறவனை பார்க்கும் பொழுது எனக்கே இவ்வளவு இரக்கம் இருக்குது, என்னுடைய உள்ளமே உருகுதே, இந்த மறைக்கிறவங்களுக்கு உள்ளம் என்று ஒன்று இல்லையா, மனசாட்சி என்று ஒன்று இல்லையா, அவர்கள் உள்ளம் உருகாதா, இலகிய மனம் கிடையாதா? தங்கிட்டு இருக்கிற எல்லாத்தையும் போட வேண்டாம், அவன் ஒரு 1000 ரூபாய் இருந்தா ஒரு 100 ரூபாய் தானம் பண்ணலாமல்ல, லட்ச ரூபாய் இருந்தா ஒரு 1000 ரூபாய் தானம் பண்ணலாமல்ல, ஏன் இது கூட பண்ண மாட்டேங்கிறான் அப்படின்னு அவங்கள பார்த்து ஒண்ணுமே செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நெஞ்சு வந்து அப்படியே உடஞ்சு பீஸ் பீஸா போயிடுதான், சுக்குநூறா போயிடுதான். என்ன ஒரு அற்புதமான குரலுங்க. இரவு உள்ள உள்ளம் உருகும், கரவு உள்ள உள்ளதுவும் இன்றி கெடும். நான் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துக்கள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி தலைவலியகம், சேலம், கள்ளக்குறிச்சி. நன்றி. Dr செல்வா kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.